விருச்சக ராசி. விருச்சக ராசி நேயர்களுக்கு பாருங்க, உங்க ராசிநாதன் ஏழு எட்டு ஒன்பது பத்துல இருக்காரு. பத்துங்கிறது விருச்சகத்திலிருந்து பத்துக்கு உரியவர் எங்க இருக்காரு பாருங்க. பத்துக்குரியவர்னா எட்டுல இருக்காரு. பத்துக்குரியவர் எட்டுல இருக்காரு. தொழில மடக்குவார், தொழில மடக்குவார், தொழிலுக்கு ஒரு தடை போடுவார், தொழிலுக்கு ஒரு திண்டுக்கல் பூட்டு போடுவார். ஆனா ராசி விருச்சக ராசி. அங்கே பத்துக்குரியவர் யாரு? அங்கே பத்துக்குரிய சூரியன். அப்ப செவ்வாய் சூரியன். அது எப்படி சொல்லணும்? அத பாருங்க, செவ்வாய் இருக்கிறாரு. இப்ப அப்ப விருச்சக ராசி ராசிநாதனே அங்கே இருக்காரு. அப்ப அது ஒரு பரிவர்த்தனை மாதிரி, அது ஒரு ஒரு பலம், அது ஒரு பலம். ஏன்னா நட்பு கிரகம் இல்லையா? அது ஒரு நட்பு கிரகம். சூரியன் வீட்டுல செவ்வாய் இருக்கிறது நட்பு கிரகம் இல்லையா? சிம்மத்துல இருக்குது. அதனால அது வந்து தடையை கொடுக்காது. தடையை கொடுக்குற மாதிரி விடையை கொடுக்கும், தடையை கொடுக்கறது மாதிரி வெற்றியை கொடுக்கும், தடையை கொடுக்குற மாதிரி நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். பார்த்தா பார்த்தா நீ அப்படியே இருந்துக்க, அப்படியே இருந்துக்க. வெளிப்பார்வைக்கு தானே அப்படி உள்ள வந்து நல்லா இருக்கணும் அப்படி சொல்றாங்கல்ல. அதே போல விருச்சகராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக வெளிநாட்டு யோகம் உண்டு, வெளிநாட்டு யோகம் உண்டு. பொறியியல் துறை, நீட் எக்ஸாமு, ஐஏஎஸ், ஐபிஎஸ் இந்த மாதிரி தொழில சிறப்பா நீங்க எடுத்துக்கோங்க. ஏன்னா உங்களுடைய கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு கண்டிப்பாக இப்போதைக்கு உங்களுக்கு சனி மத்தியம பலன், ராகு கேதுக்கும் மத்திய பலனா இருக்கிறதுனால விருச்சக ராசி நேயர்களுக்கு உங்க தசா புத்தியை பார்த்துக்கிட்டு உங்களுக்கு இந்த மூணு பயிற்சியில விருச்சக ராசிக்கு இந்த மூணு பயிற்சியில எந்த பயிற்சி உங்களுக்கு மூணு பயிற்சியுமே என்னை பொறுத்தவரை மத்தியமம். ஏன்னா பஞ்சமாதிபதியா சனி இருக்கார். பஞ்சமாதிபதியா சனி இருந்தாலும் என்ன கேட்பாரு, கம்மியா தான் அதனுடைய தாக்கங்கள் இருக்கும், அதனுடைய நன்மைகள் இருக்கும். அதே மாதிரி ராகு எங்க இருக்காரு கோச்சாரத்துல? உங்க ராசிக்கு நாலுல இருக்காரு. ஆனா ராகுதே இருக்கான்னு பார்த்தா அதுக்கடுத்து குரு எங்க இருக்காரு? எட்டுல இருக்காரு பாத்தீங்களா? அப்ப குரு வந்து உங்களுக்கு அட்டமாதிபதியா குரு இருக்காரு. அப்ப மூணு பேர் இருக்கும்போது உங்களை ஊக்குவிப்பது யாரு? உங்க தசாபுத்தி. உங்களை ஊக்குவிப்பது யாரு? உங்க தசாபுத்தி. அதை மறந்த உங்களை ஊக்குவிக்கிறது உங்க தசாபுத்தி தான் உங்களை ஊக்குவிக்கிறது. அதனால அதை மட்டும் கவனமா பாத்துக்கோங்க. தசாபுத்தி வயசை பாத்துக்கோங்க. விருச்சக ராசிக்கு இப்பதானே உங்களுக்கு ஏற்கையில குரு போறாரு, இப்பதானே குரு உங்களை பார்த்துட்டே இருந்தாரு. ஆனா இதுல என்னன்னா எட்டுல, அதாவது பத்துக்குரியவர் எட்டுல, பத்துக்குரியவர் எட்டுல இருக்காருன்னா கெட்டவர்கள் சூரியன் வந்து கண்டிப்பா ஏதாவது ஒரு நல்லதை செஞ்சுட்டு போவார். சூரியன் வந்து ஒரு நல்லதை செஞ்சுட்டு போவார். அதுதான் அதுல இருக்கக்கூடிய நமக்கு ஒரு நல்ல பாயிண்ட். அதனால என்ன, செவ்வாய் செவ்வாய் இருக்கிறதுனால அந்த செவ்வாய் செவ்வாய் வீட்டுக்கு கண்டிப்பா செவ்வாய் கேது திருமண தடைகள், செவ்வாய் கேது கொஞ்சம் திருமண தடைகள். செவ்வாய் கேது இருந்தால் அந்த சுக்கிரன் கேது இருக்கிறத கொஞ்சம் கவனமா பார்த்து செய்யணும். செவ்வாய் கேது ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ இருந்தால், அதே மாதிரி சுக்கிரன் கேது, சுக்கிரன் கேது ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ இருந்தால் அதை மட்டும் இந்த பொருத்தத்துல கொஞ்சம் கவனமா பார்த்து செய்யணும். அதை விட்டா கண்டிப்பாக வேற எதையுமே நல்லா இருக்கும், மாற்று கருத்துல கண்டிப்பாக வரும். அப்ப விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாசத்துல ஒரு மத்தியம பலனை கொடுக்கும் என்பதுல மாற்று கருத்து இல்லை. விவசாயம் செய்யுங்க, வெளிநாடு போகலாம், ரியல் எஸ்டேட் பண்ணுங்க, நல்ல அட்டமெண்ட், நல்ல அறிவு, அறிவு ஜீவனியா இருங்க, அறிவோடு இருங்க, தெளிவா இருங்க. கோபம், மருத்துவ செலவு, அதை சொல்ல மறந்துட்டேன். மருத்துவ செலவு ரொம்ப முக்கியம். மருத்துவ செலவு ரொம்ப முக்கியம். யாருக்கு? விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மருத்துவ செலவு கவனமா பாருங்க. திடீர்னு உட்காந்து வயிறு வலி தாங்கல, திடீர்னு நல்லா இருந்தியா வயிறு வலி தாங்கல அப்படித்தான் சொல்லுவீங்க. அதனால இதெல்லாம் எச்சரிக்கையா பார்த்துட்டுன்னு மிக கவனமாக இருக்கும். ரைட்டுங்களா? அப்ப விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த மாசம், இந்த ஜூலை மாசத்துல ஒரு மத்தியம பலன், ரொம்ப கவனமா இருங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு நல்லா பண்ணாங்க, ஆஞ்சநேயர் வழிபாடு நல்லா பண்ணாங்க, பிள்ளையார் ஆஞ்சநேயர் குலதெய்வம் வழிபாடு நல்லா பண்ணாங்க. அப்படி பண்ண வரும்போது நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும்.